எழுபத்தி ஐந்தாவது திருப்பாடல் பழனியைப் பற்றிய அற்புதமான பாடல். நெஞ்சே, அவன் திருவடிகளை விட்டால் உனக்கு தஞ்சமேது என்று நெஞ்சுக்கு அறிவுறுத்துகிறார். மனமே, நீ சில காரியங்களை செய்யாமல் கெட்டுப் போகிறாயே. படிக்கின்றிலை பழனி திருநாமம். பழனிங்கிற பேரை படிக்க மாட்டேங்கிறியே. அட பரவாயில்ல, அதை யார் படிக்கிறாங்களோ அவங்க காலில் விழுந்து கும்பிட மாட்டேங்கிறியே. படிப்பவர் தாழ் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமலிட்டு மிடிக்கின்றிலை. யார் வந்து கேட்டாலும் அவர்களுக்கு இல்லையென்னாமல், அவர்கள் பசியாமல் இருக்கும்படி, மெலிவடையாமல் இருக்கும்படி நீ கொடுத்து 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 நீ வறுமையை அடையவில்லை. மற்றவர்களுக்கு கொடுத்து தான் வறுமையை அடைவது என்பது மிக பெரிய பேறு. முசியாமலிட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை. பரமானந்தத்தினாலே விம்மி விம்மி அழுது கூத்தாடவில்லை. இப்படியெல்லாம் இருந்தால் நெஞ்சமே தஞ்சமேது நமக்கினியே. நமக்கு யார் பற்றுக்கோடு? பழனி ஆண்டவனைத் தவிர வேறு யார் பற்றுக்கோடு? படிக்கின்றிலை பழனி திருநாமம். பழம் நீ என்றமையினாலே அதுக்கு பழனியின்